ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்றுங்க. இந்த வருடத்துடைய கடைசி நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு இந்த வீடியோவில் கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற நிலவரம், அப்புறம் திருமலையில் உள்ள அக்காமடேஷன் ஸ்டேட்டஸ், இதை பற்றின தகவல்லாம் பார்க்கலாங்க. கீழே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல டோக்கன் கொடுக்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அலிப்பரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கம், அதாவது அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ். இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு ரெண்டு மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுப்பாங்க. இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் டிக்கெட்டும், நாளை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் டிக்கெட் வரைக்கும் மற்ற பிரித்து பிரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது கூட்டத்தை பொறுத்து அப்பப்போ அந்த நம்பர் நம்பர்ஸ் மாறிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. தினசரி நாலரை மணி அஞ்சு மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் எடுத்துகிட்டு அது ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்ருக்கேன். அது மாதிரி இன்றைக்கி காலைல அஞ்சு மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் எடுத்தாங்க. அப்போ பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. முப்பத்தி ஒன்றாந்தேதி ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒன்றாந்தேதி ஸ்லாட்டில் நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு டிக்கெட்டு இப்போதைக்கு அவைலபிள் இருந்ததுங்க. இது வந்து அஞ்சு மணிக்கு. அது எத்தனை மணிக்கு முடிஞ்சதுங்கிறது தெரியல. பட் அஞ்சு மணிக்கு பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு காலையில் நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. இது இன்னொரு ஒன் ஹவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஆறு மணி வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதுக்கு. அதுக்கடுத்தது டிடிடியில் இன்ஸ்டாகிராமில் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணு முப்பத்தஞ்சுக்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. மூணு முப்பத்தஞ்சு பார்க்கும்பொழுது மொத்தத்தில் எவ்வளோ அவைலபிள் இருந்ததுன்னா பத்தாயிரத்தி எழுநூறு டிக்கெட் அவைலபிள் இருந்திருக்குங்க. இது வந்து மூன்றரை மணிக்கு மொத்தத்தில் அவைலபிள் இருந்ததுக்கு போட்டிருக்காங்க. அதில் நாளை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு ஐயாயிரம் டிக்கெட் ஒதுக்கியிருக்காங்க. அப்போ பேலன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐயாயிரத்தி எழுநூறு டிக்கெட்டு இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி அவைலபிள் இருந்திருக்கு. இது காலைல மூன்றரை மணிக்குங்க. அது அதை நாலரை மணிக்கு கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும். நாலரை மணிக்கு முடிஞ்சு அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் ஐயா ஒன்றாந்தேதி டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு நாலரை மணிக்கு மேலே கொடுக்க ஆரம்பிச்சது தான் நம்ம அஞ்சு மணிக்கு பார்க்கும்பொழுது அந்த ஸ்ட நாலாயிரத்தி முந்நூறு டிக்கெட் அவைலபிள் இருந்திருக்குங்க. இன்றைக்கி மூன்றரை மணிக்கு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாயந்தரம் ஆறு மணி ஸ்லாட்லேருந்து அவைலபிள் இருந்திருக்கு. ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு வரிசையாக டைம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே அவைலபிள் வந்துருக்குங்க. அதுக்கப்புறம் நாளை காலையில் மூணு மணி நாலு மணி ஸ்லாட்டில் மொத்தம் ஐயாயிரம் டோக்கன் கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ அஞ்சு மணி ஸ்டேட்டஸ் இருந்திருக்குங்க. கண்டிப்பாக இது ஆறு மணிக்குள்ள முடிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இன்றைக்கி மூவாயிரம் டோக்கன் கொடுக்குறாங்க. மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க, இரவு ஒம்பது மணி வரைக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி மூவாயிரம் டோக்கன் கொடுக்குறாங்க. வழக்கமாக அந்த நடைபாதையில் எப்போதுமே மூவாயிரம் தான் கொடுக்குறாங்க. சப்போஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்கன்னா அது அடுத்த நாள் காலையில் பார்க்குற மாதிரி தான் கொடுக்குறாங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னா இந்த மூவாயிரம் டோக்கனும் இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுக்குறாங்க. அதுதான் இதில் முக்கியமான விசேஷம். இந்த நடைபாதை காலையில் ஆறு மணி தான் திறப்பாங்க. நடைபாதை ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்தாவது படியில் ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. அந்த கவுண்டரில் ஒரு நாலு அஞ்சு கவுண்டர் இருக்குது. அந்த கவுண்டரில் உங்களோட ஆதார் கார்டை காமிச்சு நீங்கள் டோக்கன் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி போகலாம். போகிற வழியில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாவது படியில் அது மறுபடியும் ஸ்கேன் பண்ணிவிட்டு மேலே ஏறி போகணுங்க. இன்றைக்கே தரிசனம் பார்க்கலாம். இந்த என்ன டைம் போட்டிருக்காங்களோ அதை விட ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி போனால் கூட அலோவ் பண்ணுவாங்க. ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் ஆகுங்க. அது ஒரு கூட்டத்தை பொறுத்து தான் அது. அதனால் நான் சாதாரணமாக இதுக்கான தரிசன டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரங்க அதுக்கு.
இதுக்கு அடுத்தது திருமலையில் உள்ள அகாமடேஷன் ஸ்டேட்டஸ். இவங்கள இதையும் பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தஞ்சுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு கேட்டகரி இருக்குங்க. ஏ கேட்டகரி ஒன்று, பின்னு ஒன்று. ஏ கேட்டகரியில் ஐம்பது ரூபா நூறுரூவா ரூம் வச்சுருக்காங்க. பி கேட்டகரியில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு பிரித்து வச்சுருக்காங்க. இதில் நம்ம எதில் வேணாலும் பதிவு பண்ணிட்டு வரலாங்க. ஆயிரம் ரூபா ரூம் அவைலபிள் இருந்ததுன்னா அதை பதிவு பண்ண முடியும். அது இல்லைன்னா அதை பதிவு பண்ண முடியாது. வழக்கமாக எப்படி இருக்குன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கேட்டகரியில் எதுவுமே அவைலபிள் இருக்க மாட்டேங்குது. எப்போதுமே அது காலி ஆகலை. ஐம்பது ரூபா நூறு ரூபா மட்டும் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குது. தினசரி காலைல அஞ்சு மணிக்கு அந்த கவுண்டர் திறந்து டோக்கன்லாம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. டோக்கன்னா என்னங்க, நீங்கள் உங்களோட Aadhaar card plus phone number கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணிட்டு வரணும். பதிவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஸ்லிப் ஒன்று கொடுத்துருவாங்க. இந்த தே தேவஸ்தான ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமலைக்கு நேரடியாக வந்தோம்னா அஞ்சு மணிக்கு இந்த கவுண்டர் திறந்து இந்த ரிஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த நேரத்துக்கு நம்மளும் பதிவு பண்ணணும்னா ஒரு மணி நேரத்தில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தினசரி இதில் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூம் அவைலபிள் இருந்துட்டு தான் இருக்குது. முதல்ல வர்ற ஆயிரம் பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏழு மணிக்கு வர்ற பக்தர்களுக்கு கூட கண்டிப்பாக அந்த ரூம் கிடைக்கும். அதில் அதாவது ஒரு மணி நேரத்தில் ரூம் கிடைக்கும். அஞ்சு மணிக்கு கவுண்டர் திறக்கும் பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நாலு பேர் நின்றுட்டு தான் இருப்பாங்க. விடிய காலை நாலு மணிக்கு வந்து நின்றுடுவாங்க. நீங்களும் அதில் போய் சேர்ந்து நின்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரத்தில் பதிவு பண்ணிடலாம். முந்நூறு பேர் இருந்தால் கூட ஒன் ஹவரில் பதிவு பண்ணிடலாங்க. ஏன்னா ஒரு தடவை திறந்து விட்டாங்கன்னா நூறு பேர் வரைக்கும் திறந்து விடுவாங்க. ஒரு பத்து கவுண்டர் இருக்குது. அது நூறு பேர் போனோம்னா அடுத்த மாதிரி நூறு பேர் திறந்து விடுவாங்க. எப்படியும் ஒரு முந்நூறு பேர் இருந்தால் கூட ஒன் ஹவரில் நம்ம போய் பதிவு பண்ணிட்டு வந்துடலாம். பதிவு பண்ணி ஒன் ஹவரில் ரூம் கிடைக்குங்க. ஏழு மணி வரைக்கும் அப்படி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. ரூம்லாம் காலியாகும். அதுக்கப்புறம் காலியாக காலியாக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிலே ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து திருமலையில் தங்கணும், ஆனால் ஆன்லைனில் புக் பண்ண முடியல அப்படின்னா இந்த நேரடியாக திருமலைக்கு வாங்க. அதுவும் விடிய காலையில் வந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ரூம் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். பத்து மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக மூணு மணி நேரம் ஆகுங்க ரூம் கிடைக்கிறதுக்கு. பதிவு பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். இங்கே வந்து பணம் கட்டுற வேலைலாம் கிடையாது. ஜஸ்ட் உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் கூட போதும். Aadhaar card xerox with phone number. இப்போ எவ்வளோ பேர் தங்குறீங்கன்னு கேட்பாங்க. உங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அனுப்பிச்சிடுவாங்க. நிறைய பேர் போனால் ரெண்டு ரூம் கூட த வாங்கி கேட்டு வாங்கிக்கலாம். ரெண்டு பேர் தனித்தனியாக போய் ரெண்டு ஃபோன் நம்பர் போட்டு தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஒரே இடத்துல ரூம் கிடைக்காதுங்க. தனித்தனியாக வேறு வேறு இடத்துல தான் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. இந்த கவுண்டர் காலைல அஞ்சு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்கு திறந்துருக்கும். சமயத்தில் கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா சாயந்தரத்துக்கு மேலே மூடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ரூம் வேணும்னா காலைல நேரத்தில் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரூம் கிடைக்குங்க. நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. அவர் எப்படி கேட்டிருந்தாருன்னா, நான் பிப்ரவரி மாதத்துக்கு முந்நூறுவா டிக்கெட் எடுத்திருக்கேன். அப்புறம் ஜனவரி பதினொன்றாம் தேதி வைகுண்ட ஏகாதசிக்கும் அந்த டிக்கெட் எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ வந்து அக்காமடேஷனால் திருப்பதியில் கூட பண்ண முடியல. அதில் என்ன வருதுன்னா, ஏற்கனவே இதே நம்பரில் நீங்கள் புக்கிங் பண்ணிருக்கீங்க, முப்பது நாள் கூட ஆகலை, அதனால் திரும்பவும் புக்கிங் பண்ண முடியலன்னு சொல்லி வருது. நான் வந்து நவம்பர் இருபத்தஞ்சி பண்ணேன், திரும்ப டிசம்பர் ட்ரை பண்ணும்போது கிடைக்கலன்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. ஆக்சுவலாக நவம்பர் இருபத்தஞ்சு முந்நூறுவா டிக்கெட்டு சப்போஸ் நீங்கள் அக்காமடேஷன் எடுத்திருந்தீங்கன்னா திரும்ப இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நான் இருபத்தி நாலாந்தேதி பண்ணுங்க. இருபத்தி நாலாந்தேதினா டிசம்பர் இருபத்தி நாலாந்தேதி வைகுண்ட ஏகாதசி புக்கிங் ஓப்பன் ஆச்சு. ஒரு முப்பது நாள் ஆகலை. முப்பது நாளுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண முடியாது.
முந்நூறுவா டிக்கெட்டு வந்து முப்பது நாளுக்கு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ண முடியுங்க. அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, ஒரு ஃபோன் நம்பரில் நீங்கள் ஏற்கனவே ரூம் எடுத்திருக்கீங்கன்னா அந்த ரூம் காலி ஆகிற வரைக்கும் மறுபடியும் நீங்கள் அதே நம்பர்லேருந்து பண்ண முடியல. அவங்க வந்து முப்பது நாள்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க, ஆனால் அந்த மாதிரி வரல. அது நானே அது மாதிரி ரெண்டு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். திருமலை திருப்பதி ஏதாவது ஒன்று தான் நம்ம எடுக்க முடியும். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ரூம் ஆல்ரெடி இதே ஃபோன் நம்பர் எடுத்தீங்கன்னா புக்கிங் வந்து காலி ஆகிற வரைக்கும் திரும்ப நீங்கள் மறுபடியும் எடுக்க முடியாது. அதாவது நீங்கள் பிப்ரவரி மாதத்துக்கு அக்காமடேஷன் எடுத்துட்டீங்கன்னா பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் மறுபடியும் புக்கிங் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இதில் வருதுங்க. அதில் அவங்க சொல்கிறாங்க முப்பது நாள் எனக்கு ஆகலை அதனால் வரலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி வரலைங்க. முப்பது நாள் நாற்பது நாள் தாண்டினா கூட ரெண்டு மாதம் ஆனால் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏற்கனவே ஒரு ஃபோன் நம்பரில் அக்காமடேஷன் எடுத்திருந்தோம்னா நம்ம மறுபடியும் ட்ரை பண்ண போகிறோம், தரிசனத்தை ட்ரை பண்ண போகிறோம், தரிசனம் பார்த்துட்டு அக்காமடேஷன் எடுக்கணும்னா வேறு ஃபோன் நம்பர்லேருந்து ட்ரை பண்ணி எடுங்க, அதுலேருந்து அக்காமடேஷன் எடுங்க, ஈஸியாக எடுக்க முடியும். இந்த மாதிரி ட்ரை பண்ணால் மட்டும்தாங்க நம்ம வந்து ரெண்டு இடத்துலையும் ரூம் எடுக்க முடியும். அதாவது ரெண்டு தடவை போகும்போதும் நம்மளால் ரூம் எடுக்க முடியும். வாய்ப்பு இருக்கவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணி எடுத்துக்கங்க. திருமலையில் ஒரு வாரம் வரைக்கும் பயங்கர கூட்டமாக தான் இருந்தது. நேற்று வந்து கூட்டம் குறைவாக இருக்குன்னு சொல்லி நேற்று அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. முந்தின நாள் பார்த்தீங்கன்னா இருபது மணி நேரத்துலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க இலவச தரிசனம். பட் நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா காலைல எட்டு மணிக்கு ஸ்டேட்டஸ் கொடுத்துருந்தாங்க. வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸில் நான் எந்த கம்பார்ட்மெண்ட்லேயும் ஆளுங்க இல்லை, நேரடியாக தரிசனம் பார்க்க வர்ற பக்தர்களுக்கு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஆகும்னு சொல்லி நேற்று ஸ்டேட்டஸ் கொடுத்துருந்தாங்க. இது எப்போ வேணாலும் மாறுங்க. அதுக்கு முதல் நாள் அவங்க தான் கொடுத்தாங்க இருபது மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம்னு. அடுத்த நாள் அப்படியே ஆப்போசிட்டாக ஆறு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம்னு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் திடீர்னு குறைஞ்சிருக்கு. பட் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. முப்பத்தொன்று ஒன்று ரெண்டுமே வந்து நியூ இயர் வர்றதுனால கூட்டம் அதிகமாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க கீழே திருப்பதியிலே டோக்கனை வாங்கிட்டு மேலே ஏறிப்போங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.